சதுரங்க வேட்டை படத்தில் வர ரைஸ் புல்லிங் மாதிரி மாந்திரீக பூஜை பண்ணி உங்களோட பணத்தை டபுள் ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு போலி சாமியார் ஏமாத்திருக்காங்க. அதுக்கும் ஒரு குடும்பமே ஏமாந்துருக்கு. அதுவும் பதினஞ்சு லட்சம். thirukkuvalaiங்கிற ஊரை சேர்ந்த அப்பாவும் மகனும் டீ கடையும் கறி கடையும் நடத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. வியாபாரம் நஷ்டம் ஆனதுனால தெரிஞ்சவங்க மூலமா லக்ஷ்மிங்கிற சாமியாரை போய் பார்த்துருக்காங்க. அந்த போலி சாமியார் மாந்திரீக பூஜை மூலமா உங்ககிட்ட இருக்க பணத்தை ரெட்டிப்பாக்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதை கேட்டோன்னே ஹாப்பியான அந்த அப்பாவும் மகனும் அந்த போலி சாமியார் சொன்னதை நம்பி அவங்க கிட்ட மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் பணம் கொடுத்துருக்காங்க. அந்த சாமியாரும் அந்த பணத்தை வச்சு பூஜை பண்ணி அது ஐம்பது லட்சமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சாக்கு பையில காமிச்சாங்களாம். ரிசர்வ் பேங்க் கூடலாம் நேரடியாக தொடர்பு வச்சிருப்பாங்களோ. அந்த ஐம்பது லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் கட்டிட்டு எடுத்துட்டு போக சொல்லியிருக்காங்க. இவங்களும் கடன்லாம் வாங்கி அந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கட்டியிருக்காங்க. அந்த போலீஸ் சாமியாரும் அந்த ஐம்பது லட்ச ரூபாய் பணத்தை பூட்டு போட்ட ஒரு பேக்ல கொடுத்தாங்களாம். கூடவே ஒரு எலுமிச்சம்பழமும் கொடுத்தாங்களாம். அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தா அதுல இருந்து ஒரு சாவி வரும், அதை வச்சு நீங்க அந்த பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இவங்களும் அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து எந்த சாவியும் வரலையாம். அந்த எலுமிச்சம்பழம் தான் காஞ்சி போச்சாம். பணத்தை எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த போலீஸ் சாமியார் போய் பார்த்துருக்காங்க. அந்த போலீஸ் சாமியார் உங்க பணம் இப்போ ஒரு கோடியே ஒரு லட்சம் ரூபாயா மாறி இருக்கு, அதை நீங்க முப்பது லட்ச ரூபாய் கட்டிட்டு எடுத்துட்டு போங்கன்னு மறுபடியும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த தடவை இந்த போலீஸ் சாமியார் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது இந்த அப்பாவும் மகனும் கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
சார், எப்படி சார் டக்குன்னு கண்டுபிடிச்சிங்க?
Shut up.
அந்த சாமியார் மேலே நடவடிக்கை எடுத்து அவங்க பணத்தை மீட்டு தர சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த போலீஸ் சாமியார் இந்த மாதிரி எத்தனை பேர்த்த ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்களாம்.
சிரிக்கிறான் பாரு.
இது சத்தியமாக உண்மையாக நடந்த சம்பவங்க. நான் ஏதோ கற்பனையிலலாம் சொல்லலை. சன் நியூஸில் வந்த அந்த வீடியோ லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.